Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம அந்த குவார்ட்டர்லி இது வந்து ரேலியோட STOCKS தான் நம்ம ஸ்க்ரீன் அவுட் பண்ணிகிட்ருக்கிறோம். அப்படி நமக்கு ஸ்க்ரீன் அவுட் பண்ணும்போது நமக்கு இப்போ நான் ஆட்டோமொபைல் செக்டாரோட ஸ்க்ரீன் அவுட்டில் இருக்கிறேன். அதில் வந்து நமக்கு 4 கம்பெனி வந்தது. அதில் வந்து வராக் இன்ஜினியரிங் வந்து ஆல்ரெடி பார்க்க போன வீடியோவில் போட்டோம். இப்போ வந்து டைட்டாகிராஃப் ரயில் சிஸ்டம் அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இவனும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்க நல்லா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாக கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. குவார்ட்டர்லி ரிசல்ட்டும் சரி, குவார்ட்டர்லி ரெவென்யூவும் சரி, இபிஎஸும் சரி, நெட் ப்ராஃபிட்டும் சரி, அப்படியே கிராஜுவலாக 61, 70, 74ன்னு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்திருக்கு. அது இவனோட டிடிஎம் ரெவென்யூ எல்லாத்தையும் நம்ம வந்து பார்ப்போம். இவங்க வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய டிடிஎம்மை வந்து நம்ம டிடிஎம்லாம் எப்படி அச்சீவ் பண்ணுவாங்க, அதுக்கு என்ன ஸ்கோப் இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த தடவை ரெவென்யூ டிடிஎம் வந்து பார்த்தோம்னா 3807. இப்போ இவனோட ஆனுவல் ரிசல்ட்டையும் சேர்த்து பார்த்துருவோம். ஆனுவல் ரிசல்ட்டில் என்ன வருது? ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து அவன் வந்து 21க்கு தான் கம்மியாக இருக்கிறான். 18க்கு கம்மியாக இருந்திருக்கிறான். 2018ல் கம்மியாக இருந்திருக்கிறான். அப்புறம் 2021ல் கம்மியாக இருந்திருக்கிறான். திருப்பி 2022 இன்டு 23 கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க. 4000 கோடி, 400 கோடி, 300 கோடின்னு கிராஜுவலாக அந்த 300 அந்த ரேஞ்சில் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. அதனால் இது நல்லா தான் இருக்குது. இப்போ இவனோட டிடிஎம்லாம் அச்சீவ் பண்ணுவானா அப்படின்னு நம்ம பார்ப்போம். டிடிஎம் வந்து 3807 கோடி ரூபாய் இருக்குது. இவன் நார்மலாக வந்து பார்த்தோம்னா 914, 42, 969ன்னு வந்திருக்கிறான். பட் இது வரைக்கும் அவன் வந்து ரெவின்யூவில் கிடச்சிருக்கிறது 2825. இன்னும் பேலன்ஸ் வந்து 982 வேணும், 982 வேணும். இதை அச்சீவ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இறக்கி விட்ருவாங்கன்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டில் வந்து இன்னும் 47 தான் தேவை. ஆவரேஜாகவே 60க்கு மேலேயே நெட் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இது வந்து ஓரளவுக்கு நம்ம ஹோப்ஃபுல்லாக இருக்கலாம் வந்துருன்ட்டு. இன்னும் நமக்கு ரெவென்யூ பார்ட் மாத்திரம்தான் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. 20 20 இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா. 14லேருந்து 30 இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 30லேருந்து இப்போ 27 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இன்னும் 3 குறைச்சி 24 இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் கூட, 24ன்னு வந்தால் கூட இந்த டிடிஎம்மை ரெவென்யூவில் அச்சீவ் பண்ணிடுவான். இபிஎஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 17.2 தான் வந்து டிடிஎம். இவன் வந்து ஆல்ரெடி 16.6 எடுத்துட்டா இன்னும் 0.6 தான் எடுக்கணும். ஆவரேஜாக 5 5 5க்கு மேலே இருக்கிறதுனால இதுக்கும் நமக்கு ஹோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கருதுறதுக்கு இடம் உண்டு. இப்போ இந்த ரிசல்ட்டை வச்சுட்டு நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த டேட்டாவை வச்சுட்டு நம்ம வந்து ப்ரைஸ் லெவலை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த மினிமம் ஸ்கோருன்னு இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து எப்படி எடுப்பேன் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் சைக்கிள், ஏன்னா டிசம்பர் மாதம் ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். அப்போ செப்டம்பர் மாதம் ரிசல்ட்டுக்கு வந்து என்ன லோ வச்சுருக்கிறானோ அதுலேருந்து தான் நான் வந்து மேலே எடுத்துகிட்டு போவேன். அப்படி மேலே எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு வந்து டிசம்பர் மாதம் ரிசல்ட்டுக்கு முன்னாடி அக்டோபர் நவம்பரில் ஏதோ ஒரு லோ வச்சுருப்பான். அந்த லோவை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பார்த்தோம்னாக்கா அக்டோபர் மாதம் லோ வந்து இங்கே வச்சுருக்கிறான், கிட்டத்தட்ட வந்து 710க்கு வச்சுருக்கிறான். நான் இந்த கேண்டிலாவே நான் எடுத்துக்கிட்டேன், 678 அப்படிங்கிற கேண்டிலாவே நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் ஒரே சைடு வேஸில் தான் போயிருந்திருக்கு. செப்டம்பர் மாதம் ரிசல்ட்டு வர்றதுக்கு முன்னாடியே ஏறிட்டான் பாருங்க. ஏறிட்டு அப்புறம் சைடு வேஸ்லேயே போயிட்டு அக்டோபர் டிசம்பர் மாதம் ரிசல்ட் வரும்போது அப்படியே ஒரு ஏற்றம். நவம்பர் செப்டம்பர் முடிஞ்சிருச்சா, அக்டோபர் மாதம் அது ரிசல்ட் வந்திருக்கும். அப்போ டிசம்பர் வர்றதுக்கு முன்னாடியே ஏறிட்டு ஜனவரி வந்து டிசம்பர் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே கீழே இறங்கிட்டான். ஸோ இப்போ இதுதான் நம்ம வந்து வச்சுட்ருக்குறோம். இப்போ நான் வந்து அந்த பழைய அந்த இந்த ப்ரைஸை நான் போடும்போதே நமக்கு வந்து இதில் வந்து வருது. இப்போ 698 இது எல்லாமே பழைய ப்ரைஸுக்கு உண்டானது. இவன் கீழே இறங்கி இருந்தான்னாக்க நமக்கு இந்த ப்ரைஸ் கிடைக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அடுத்த ப்ரைஸுக்கு தான் நம்ம கொண்டு போகணும். எந்த இடத்துல நமக்கு மினிமம் கிடைக்கிது, டேர்ன் ஆயிடுச்சுன்னாக்கா அந்த இடத்துல இருந்து நம்ம எடுக்கணும். இப்போ நமக்கு வந்து 698 ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா இந்த 698க்கு வரலாமான்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவன் வாட்டு இப்போ குவார்ட்டர்லிக்கு முன்னாடி நான் மார்ச் மாதம் அடித்து வைக்கணும்ல, மார்ச் மாதம் பெருசாக இறங்கலை. இப்போ ஏறிட்டு இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொல்லி முதல்ல 698 போட்டுருவோம். இப்போ TECHNICAL ஆக அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான், இப்போ ஏறினது மேலே உடச்சி போகாமல் இது வந்து ஒரு சின்னமாக கீழே எடுத்து இறங்குறேன்னாக்கா இவ்வளோ தூரம் இறங்கிட்டு கூட ஏறலாம், இல்லை இப்படியே மேலே ஏறுறேன்னு சொல்லலாம். அதனால நம்ம கீழே இருக்கக்கூடிய வேல்யூவையும் நம்ம போட்டுக்குவோம். நமக்கு எங்கே வருதுன்னு பார்ப்போம். சப்போஸ் 698 வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, ரிசல்ட் நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 777, இந்த 777 தான் இப்போ திரும்பி இருக்கிறான். 777 தான் இப்போ திரும்பி இருக்கிறான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 777 777 போட்டிங்கன்னா கரெக்டாக திரும்பி இருக்கிறான மார்ச் மாதம் அந்த இடம்தான் நமக்கு வந்து இப்போ இங்கே போன தடவையிலேருந்து அந்த இடம் ஒரு பிரேக் அவுட்டு. அந்த பிரேக் அவுட் வரைக்கும் இப்போ இறங்கிட்டான். அதனால இவன் வந்து திருப்பி புல் பேக் வச்சா கூட எவ்வளோ தூரம் வைப்பான்னு தெரியாது. கீழே அடித்து இறங்கினான்னா பார்ப்போம். இல்லை எனக்கு என்னமோ அப்படி மேலே ஏறிட்டான்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மார்ச் மாதம் இறங்கலை, எக்ஸ்பைரிக்கு பெருசாலாம் இறங்குவாங்கல்ல, இந்த தடவை இறங்கலை. அதனால எலெக்ஷனை ஒட்டி இறங்குறான்னா எவ்வளோ தூரம் இறங்குறானோ அவ்வளோ தூரம் நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து 847, 847 ஒரு டார்கெட் இருக்குது. நம்ம வந்து 847 மார்க் பண்ணிக்குவோம். இந்த 777லேருந்து போகிறவன் வந்து எங்கே போகிறான்? 847க்கு போகிறான். 847 உடச்சிட்டான். இப்போ இங்கேருந்து 847 உடச்சிட்டான்னாக்க நமக்கு வந்து 847ங்கிறது ஆனுவலுக்கு. அப்போ இங்கே என்ன ஆகும், மேலே ஏறுனா கூட 847க்கு வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் நம்ம கருதணும். அப்புறம் 1344, 1344, சுருக்கமாக நம்ம அப்படி பேசி 1344. அப்போ 1347 4ங்கிறது இந்த டார்கெட்டை உடைக்கிது. மார்ச் மாதம் ரிசல்ட்டு நல்லா கொடுத்தான்னா இங்கே வரைக்கும் போயிட்டு திருப்பி 844க்கு இறங்கிட்டு அப்புறமா அடுத்த டார்கெட்டை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மினிமம் 847க்கு வந்துட்டு அப்புறமா போகிறதுக்கு இருக்குது. அடுத்து ரெண்டாவது குவார்ட்டரோட ரிசல்ட்டும் நல்லா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மார்ச் மாதத்தோட ரிசல்ட்டு ஆனுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் ரிசல்ட் ஓடியாந்துடும். அப்போ அந்த ஜூன் மாதத்தோட ரிசல்ட்டும் நல்லா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, 1414 போவான், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போவான் இல்லை, போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 1414 அதையும் நம்ம வந்து கோடு போட்டு வச்சுக்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து என்னென்னாக்கா ப்ரீவியஸ் சைக்கிள் லோ தான் நம்ம எடுத்துருக்குறோம். அப்போ வந்து அந்த லோலேருந்து பார்த்தோம்னாக்க 777 37 அங்கே சப்போர்ட் கரெக்டாக எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு பிறகு நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஃபிகர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேலே அப் ட்ரெண்டுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் 1344க்கு போகணும். அப்படி போகாமல் திருப்பி வந்து புல் பேக் எடுக்கிறான்னா 847க்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மார்ச் மாதம் ரிசல்ட் நல்லா கொடுத்தான்னா 1344க்கு போயிட்டு திருப்பி 844க்கு இறங்கிட்டு அடுத்து ஜூன் மாதம் ரிசல்ட்டு ஆனுவல் ரிசல்ட் நல்லா மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 1400 ரூபாய்க்கு போகலாம். பட் ஜூன் மாதத்தோடதோ ஆனுவல் ரிசல்ட்டோ அந்த புக் வேல்யூ எவ்வளவு ஆல்ட்ரு ஆகுதோ எவ்வளவு மேலே வருதோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு மேலே ஏறுங்கிறத நம்ம வந்து புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவ்வளோ தூரம் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. 847 வராட்டியும் கூட 847க்கு இப்போ வந்துட்டான்னாக்க மேலே ஏறிட்டான்னா அடுத்து 1151க்கும் 1080க்கும் தான் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ முதல்ல 1080 1080 மார்ச் மாதம் ரிசல்ட், ஜூன் மாதம் ரிசல்ட்டை நல்லா கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, 1080க்கு முன்னாடி தான் சப்போர்ட் எடுப்பான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 1151 சப்போர்ட் எடுக்கக்கூடிய ரெண்டு இடம், 1151 சப்போர்ட் எடுக்கக்கூடிய இந்த ரெண்டு இடமும் நம்ம கடைசியாக மார்க் பண்ணணும். இந்த ரேஞ்சில் இவன் மேலே 1300 போனான்னா இந்த ரேஞ்சுக்கு இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இந்த ரெண்டு கலரை நான் வந்து ரெட் கலரில் மாற்றுறேன். இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நான் ரெட் கலரில் மாற்றுறேன். மாற்றினாக்க மேலே ஏறிட்டு கீழே, அதாவது 1344 ஏறினான்னாக்க திருப்பி இறங்குறது இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல திருப்பி ஏறி 1400க்கு போயிட்டு ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கும் போகலாம். நம்ம அந்த டயத்தில் எகெயின் திருப்பி நம்ம வந்து ஒரு தடவை என்ன புக் வேல்யூ வந்திருக்கு, என்ன இபிஎஸ் போட்டிருக்கிறாங்கிறத நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ப்ரைஸுக்கு மேலே போகிறதுக்கு அடுத்த லெவலுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.